தண்ணி நல்லா இருக்கு.
தென்னை மரத்துடன் தோட்டம் பார்க்குறீங்களா? இந்த தோட்டம் உங்களுக்கு தான். இது மொத்தம் 6 ஏக்கர். கிணறு நிரம்ப நிரம்ப தண்ணி. தண்ணி தென்னை மரத்துக்கு மட்டும் இல்லைங்க, குடிக்க உடனே செய்யலாம். அருமையான தண்ணி. சொட்டு நீர் பாசனம் போட வேண்டிய அவசியம் இல்லை, ஆல்ரெடி போட்டு வச்சிருக்காங்க. இடத்த பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், பச்சை பசுமையாக அழகாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. நாங்கள் போய் பார்த்ததுமே அவ்வளோ குளுமையாக இருந்துச்சு. இந்த இடம் எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டம் செட்டிக்குளம் டு கூடங்குளம் போகிற வழியில் பொன்னார்குளம் ஆப்போசிட் தான் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் இந்த ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க.